Praise Lord childrens, எல்லாருக்கும் குட் ஈவினிங். இன்னைக்கு நாம எடுக்கிற சாப்டர் என்னன்னா Mark chapter 2 verse 1 to 12. யாராவது ஒருத்தவங்க தமிழ்ல ஒருத்தவங்க இங்கிலீஷ்ல படிக்கணும். Mark chapter 2 verse 1 to 12. யார் படிக்கிறது?
நான் படிக்கட்டா aunty?
படிங்க படிங்க.
And again he entered into Capernaum after some days, and it was heard that he was in the house. Immediately many gathered together, so that there was no longer room to receive them, not even near the door. And he preached the word to them. Then they came to him, bringing a paralytic who was carried by four men. And when they could not come near him because of the crowd, they uncovered the roof where he was. So when they had broken through, they let down the bed on which the paralytic was lying. When Jesus saw their faith, he said to the paralytic, "Son, your sins are forgiven." And some of the scribes were sitting there and reasoning in their hearts, Why does this man
12 முடிய போதுமா? 12 until 12. Okay.
Oh. Why does this man speak blasphemies like this? Who can forgive sins but God alone? But immediately when Jesus perceived in his spirit that they reasoned thus within themselves, he said to them, "Why do you reason about these things in your hearts? Which is easier to say to the paralytic, 'Your sins are forgiven you,' or to say, 'Arise, take your bed and walk'? But that you may know that the Son of Man has power on earth to forgive sins." He said to the paralytic, "I say to you, arise, take your bed and go to your house." Immediately he arose, took up the bed, and went on in the presence of them all. So that all were amazed and glorified God, saying, "We never saw anything like this."
Praise Lord. யார் தமிழ்ல படிக்கிறீங்க? எல்லாருக்கும் இங்கிலீஷ்ல போதுமா? தமிழ்ல சொல்லணுமா? சொல்லணும் தானே. சோ ரூபன் படிக்கிறீங்களா?
ஆமா. சில நாட்களுக்கு பின் இயேசு மீண்டும் மீண்டும் கப்பர்நகூமுக்கு சென்றார். அவர் வீட்டில் இருக்கிறார் என்னும் செய்தி பரவிற்று. பலர் வந்து கூடவே வீட்டு வாயிலருகிலும் இடமில்லாமல் போயிற்று. அவர் அவர்களுக்கு இறை வார்த்தையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது முடக்குவாதமுற்ற ஒருவரை நால்வர் சுமந்து அவரிடம் கொண்டு வந்தனர். மக்கள் திரண்டிருந்த காரணத்தால் அவரை இயேசு கொண்டு வர இயலவில்லை. எனவே அவர் இருந்த இடத்திற்கு மேலே வீட்டின் கூரையை உடைத்து திறப்பு உண்டாக்கி முடக்குவாதமுற்றவரை படுக்கையோடு கீழே இறக்கினர். இயேசு அவர்களுடைய நம்பிக்கையைக் கண்டு முடக்குவாதமுற்றவரிடம், மகனே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். அங்கே அமர்ந்திருந்த மறைநூல் அறிஞர் சிலர், இவன் ஏன் இப்படி பேசுகிறான்? இவன் கடவுளை பழிக்கிறான். கடவுள் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்க யாரால் இயலும் என உள்ளத்தில் எண்ணி கூவிக் கொண்டிருந்தனர். உடனே அவர்கள் தமக்குள் இவ்வாறு எண்ணுவதை இயேசு தம்முள் உணர்ந்து அவர்களை நோக்கி, உங்கள் உள்ளங்களில் இவ்வாறு எண்ணுவது ஏன்? முடக்குவாதமுற்றவனிடம் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்பதா? எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்பதா? எது எளிது? மண்ணுலகில் பாவங்களை மன்னிக்க மானிட மகனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றார். எனவே அவர் முடக்குவாதமுற்றவரை நோக்கி, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்து உன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு உனது வீட்டுக்கு போ என்றார். அவரும் எழுந்து உடனே தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாரும் காண வெளியே சென்றார். இதனால் அனைவரும் மலைத்து போய், இதை போல நாம் ஒருபோதும் கண்டதில்லையே என்று கூறி கடவுளை போற்றி புகழ்ந்தனர்.
Praise the Lord. இப்போ எல்லாரும் படிச்சதை கேட்டீங்க. பெர்லின் அக்காவும் ரூபன் அண்ணா படிச்சதை கேட்டீங்க. ஒரு கொஸ்டின் உங்க எல்லாருக்கும். Whose faith healed the paralyzed man? The faith, paralyzed மென்னோட ஃபேத்தா இல்ல அவரை தூக்கிட்டு வந்த 4 பேரோட ஃபேத்தா? சில்ட்ரன்ஸ் ஆன்சர் பண்ணுங்க.
The paralyzed man's faith.
Who's that? Okay, I am asking the questions. யாரோட ஃபேத் அந்த அவங்கள 4 பேர் தூக்கிட்டு வந்தாங்க கட்டில்ல. இப்ப வந்து இந்த வாசகம் படிச்சதை கேட்டீங்க. அதுல வந்து யாரோட ஃபேத் வந்து ஜீசஸ் பார்த்தாராங்க?
இந்த நாலு பேரோட நாலு பேரோட.
யா, 4 பேரோட ஃபேத். ஓகேவா? எஸ், அந்த 4 பேர் வந்து அவரோட ஃபேத் தான் அந்த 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 பேரலைஸ்ட் ஆன ஆளை வந்து ஜீசஸ் கிட்ட தூக்கிட்டு வந்து வரதுன்னு அவங்க ஃபேத்னாலதான் அங்க கொண்டு வந்தாங்க ஜீசஸ் முன்னாடி. அந்த ஃபேத்தை தான் ஜீசஸ் பாக்குறாரு. ஓகேவா? இப்போ நம்ம போலாம்.
As these men, four men were carrying the paralyzed man, they were bringing him in a cart. Okay. When they were approaching the house, Jesus was preaching in a house. And when they approached the house, they saw a huge, large number of people. It's written there, there was no room left, not even outside the door. Even outside the door, the people were standing because Jesus was preaching there were a large number of people. They were eagerly listening to the Jesus preaching. ஓகேவா? நாலு பேர் வந்து அந்த பேரலைஸ்டான ஆளை வந்து தூக்கிட்டு வராங்க. அப்ப என்ன பாக்குறாங்கன்னா, ஜீசஸ் அந்த ஒரு வீட்ல இருந்து ப்ரீச் பண்ணிட்டு இருக்கிறாரு. அங்கதான் தூக்கிட்டு வராங்க. ஜீசஸ் கிட்ட தூக்கிட்டு வர்றதுக்கு அவங்க வராங்க. வரும்போது அவங்க பாக்குறாங்க, அந்த வீடு நிறைய மக்கள் அவருடைய இது ப்ரீச்சிங்கை கேட்கறதுக்காக அத்தனை பேர் அங்க கூடியிருக்காங்க. ஃபுல்லா ரூம், அந்த ஒரு ரூம் கூட இடம் இல்லாதபடி டோர் கிட்ட கூட மக்கள் நின்றுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம எல்லாம் வந்து ரோட்ல பாக்குறோம், ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா எல்லாரும் விட்டு வழி விடுறாங்கல்ல. ஆம்புலன்ஸ் வரும்போது கார்ல போனாலும் சரி, ஒரு சைக்கிள்ல எதுல போனாலும் சரி, ஸ்கூட்டர்ல போனாலும் நம்ம அந்த ஆம்புலன்ஸ் முன்னாடி போட்டு, because அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து அந்த சைரன் போட்டு வரும்போது there is someone, they need some emergency, அந்த சுச்சுவேஷன்ல இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வழி விடணும். பட் இவங்க நாலு பேரும் அவங்க தூக்கிட்டு வராங்க. They did not know, யாருமே அங்க வழி விடல அவருக்கு. அந்த ஆளை வந்து ஜீசஸ் கிட்ட கொண்டு போறதுக்கு யாருமே அங்க வழி விடல. அந்த அளவுக்கு மக்கள் பேக்கடா வேற இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு தடை வருது. ஓகேவா? There is an obstruction. ஓகேவா சில்ட்ரன்ஸ், புரியுதா இப்ப நான் சொன்னது? There is an obstruction for them to enter into the house. But these four men, they did not leave as such. அங்கே அந்த ஆளை வந்து அங்கேயே விட்டுட்டு போல, தூக்கிட்டு போக முடியல, எங்கனால நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கட்டில அங்கேயே வச்சுட்டு போயிடல. எப்படினாலும் இவரை வந்து ஜீசஸ் கிட்ட கொண்டு போகணும், எப்படி நம்ம இவரை வந்து ஜீசஸ் கிட்ட கொண்டு போனாதான் அவருக்கு அங்க பிளெஸிங் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். They know, அவங்களுக்கு தெரியும் ஜீசஸ் can heal him. ஆனா அவரை வந்து ஜீசஸ்க்கு முன்னாடி கொண்டு போகணும். எப்படி கொண்டு போறது? அத வந்து அவங்க யோசிக்கிறாங்க, எப்படினாலும் அவரை கொண்டு போகணும் அப்படின்னு. Children, when we are also walking in this kind of faith walk, you will also be facing like this obstacles. அந்த டைம்ல will you give up or say it's too hard?
Or you will say it's not worthy. நம்மளும் விசுவாசத்துல நடக்கும்போது இந்த மாதிரியான தடைகள் நமக்கும் வரும். ஜான் 10, யோவான் 10:10, John 10:10 என்ன சொல்லுதுன்னா, பகைவன் கொல்லுவதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடுவதற்கும் அன்றி வேறு எதற்கும் அவன் வருவதில்லை. நானோ ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டே வந்துள்ளேன். The evil one comes to kill, steal and destroy. So he will bring the obstacles. When you are walking in the faith walk, he will bring the obstacles like this. தடைகளை, இந்த மாதிரியான தடைகளை அவன் கொண்டு வருவான். இப்போ நாம ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கலாம். இப்ப அதாவது நம்ம ஸ்டார்டிங்ல பிரைஸ் அண்ட் வர்ஷிப்ல பார்த்தோம்ல, அடான் பாடும்போது அந்த நன்றியால் துதி பாடு. இப்போ அந்த எரிக்கோ மதில்கள் மாதிரி அதுல எரிக்கோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கிறார். அந்த எரிக்கோ மதில் போல தடைகள் வந்து நீங்க முன்னாடி போயிட்டு இருக்கும் போது, when you are walking in the faith walk, he will bring the obstacles like this. ஓகேவா? ஃபெய்த் வாக் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம், பைபிள் ஸ்டடி கொடுக்குறோம். லூக்ல இருந்து ஒரு ஒரு சாப்டர் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி கொடுக்குறோமா எல்லாருக்கும்? எத்தனை பேர் நம்மனால படிக்க முடியும்? அதை படிக்கலாம்னு புக் எடுத்து வைப்போம். ஒரு டிவில ஏதோ ஒரு நல்ல ப்ரோக்ராம் வரும்போது ஓகே அதை பார்க்கலாமா, இதை பார்க்கலாமா, இதெல்லாம் அவன் கொடுக்குற அப்டக்கல்ஸ் நமக்கு. இதையும் மீறி எஸ் எனக்கு சொல்லியிருக்காங்க, I have to read. அப்பதான் எனக்கு வந்து what is that Bible words, அது வந்து ஜீசஸ் தான் அதுல இருக்காரு. அதுல இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளும் உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது. சோ அந்த வார்த்தையை வந்து ஜீசஸ் தான் நம்ம பாக்குறோம் இந்த இடத்துல. You are going near to Jesus. அதுல ஒரு ஃபேத் இருக்கு. நம்ம அந்த வார்த்தையை படிக்க படிக்க தான், நம்ம கேட்க கேட்க தான் இறை நம்பிக்கை உண்டாகும். புரியுதா எல்லாருக்கும்? சில்ட்ரன்ஸ் எல்லாருக்கும் புரியுதா? ஸோ அந்த அந்த பைபிள் ஒவ்வொரு நாளும் கொடுக்கிற வார்த்தை வந்து இந்த அப்டக்கல்ஸ் வந்தாலும் நான் இந்த தடையும் மீறி நான் போவேன், நான் படிப்பேன். This is ஒரு ஸ்மால் ஃபேத் வாக் நான் சொல்றது.
Now, when we are walking in the faith walk, the evil one will put obstacles for us. Okay. Sometimes we think maybe this is God's will. இப்போ, for example, we take some sickness we are going and undergoing or something. We are going in the faith walk. So if it is not getting okay, we will think, okay, maybe I have to go through this suffering or sickness. Maybe this is God's will. No, it's not God's will. கடவுளுடைய இதே வில் என்ன? ஆசீர்வாதம். நீங்க வளமான வாழ்வு வாழணுன்றதுக்கு தான், அதுதான் he is giving. அந்த ஆசீர்வாதத்தை தான் கடவுள் கொடுக்குறாரு எல்லாருக்கும். Okay, next we'll come to the, but this four men did something amazing. They were not able to enter through the door. So they were discussing what we will do. Something we have to do to take the man. So they did something out of the ordinary way, extraordinary way they did. What they did is they climbed the steps, they went up, they broke the roof. இந்த நாலு பேரும் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி, எப்படினாலும் நம்ம ஜீசஸ் கிட்ட இவரை கொண்டு போகணும், அங்க போனாதான் பிளெஸிங் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, அந்த நாலு பேரும் வந்து அந்த ஸ்டெப்ஸ்ல கிளைம் பண்ணி எப்படி அந்த ரூஃபை உடைக்கலான்ட்டு they will decide to break the roof. அந்த ரூஃப் எப்படினாவது உடைச்சு அந்த ஆளை வந்து மேல இருந்து கீழே இறக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க நாலு பேரும். இப்போ உங்க வீட்டை வந்து யாராவது உடைச்சாங்கன்னா நீங்க வந்து சும்மா இருப்பீங்களா? அது வேற யாரோ ஓட வீடு, அவங்களோட வீடு கிடையாது. அந்த இடத்துலயும் ஒரு அப்ஸ்டக்கல் வருது, ஆனாலும் அந்த தடையும் மீறி போறாங்க அவங்க. It's not an easy way to break some other's house and break the roof and bring down the man. It's very difficult. No one will allow to break their house. But these men, they are deciding, they are going the extraordinary way. They are thinking, they are discussing and they are deciding and they are going and breaking the roof and they are bringing the man down to Jesus. When they are bringing the man down, Jesus saw the faith. Jesus saw whose faith? The faith of the four men. யாரோட ஃபேத் ஜீசஸ் பாக்குறாருங்க? அந்த நாலு பேர் அவரை கட்டில்ல இருந்து கீழே இறக்குறாங்கல்ல, கைத்தை வச்சு கட்டில்ல கீழே இறக்குறாங்கல்ல, அந்த நாலு பேர்த்தோட ஃபேத்தை தான் ஜீசஸ் பாக்குறாருங்க.
அவங்களுக்கு வந்து ஒரு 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 சின்னதா ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி. இந்த ஆள் ரொம்ப நாளா பேரலிட்டிக்கா இருக்காரு, எப்படின்னா அந்த ஜீசஸ் கிட்ட கொண்டு போனா ஜீசஸ்க்கு பவர் இருக்கு அவரை ஹீல் பண்றதுக்கு. அதுதான் அவங்களோட ஃபேத்தா இருந்துச்சு. அந்த ஃபேத்து எவ்வளோ தடைகள் எல்லாம் உடைச்சு அவரை வந்து கீழே கொண்டு வர வச்சு. நம்மளும் இவ்வளோ நாள் ஃபேத்ன்ற வார்த்தை தான் இவ்வளோ நாள் நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன ஃபேத் இருந்தா போதும் நம்மளுக்கு, ஒரு கடுகளவு விசுவாசம் இருந்தா போதுன்றாரு. சோ இந்த ஃபேத்தை கேட்கும் போது நம்மளுக்கும் ஒரு சின்னதா ஒரு கடுகளவு விசுவாசம் நம்மளுக்கும் வரணும். அப்போ வரும்போது அந்த அந்த ஃபேத் வந்து அந்த எப்படி ஜீசஸ் அவர் வந்து என்ன பண்றாரு, he seen the faith. ஃபேத்தை பார்க்க முடியுமா? How can you see the faith? Answers, please. Jesus saw the faith. It's written there, right? அவங்களோட ஃபேத், நாலு பேர்த்தோட ஃபேத்தை ஜீசஸ் பார்க்கறாரு. எப்படி பார்க்கறாரு? By their works, by their actions. James 2:17 என்ன போட்டிருக்காங்கன்னா, என்ன இருக்குன்னா, நம்பிக்கையும் செயல் வடிவம் பெறாவிட்டால் தன்னிலே உயிரற்றதாய் இருக்கும். Faith it is not accompanied by action, it is dead. செயல் இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுதான் faith is not, if faith is not accompanied by action, it is dead. எனக்கும் விசுவாசம் இருக்கு, எனக்கும் விசுவாசம் இருக்கு, I am believing, அப்போ எனக்கும் இருக்குன்னா you have to do it by, you have to show it by your actions. ஓகேவா children? இப்போ your faith will be surely tested. It is very important. You have to push through the faith. You have to break the obstacles and go. You have to push through. அந்த டெம்டேஷன் வரும், கொண்டு வருவான். அந்த பைபிள் ரீடிங் எடுத்து படிக்கும் போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். விளையாடலாமா, விளையாட்டுக்கு போகலாமா, அந்த டிவியில ப்ரோக்ராம் பார்க்கலாமா, அதையும் மீறி அதையும் தாண்டி நீங்க போய் அந்த ரீடிங்கை நீங்க படிக்கும் போதுதான் உங்களுக்கு பிளஸ்ஸிங் ஆட்டோமேட்டிக்கா வரும்.
Surely Jesus will bless. எனக்கு தெரிஞ்சு ஒரு பிரதர் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களோட பையன் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து மார்க் வந்து ரொம்ப கம்மியா வாங்கிட்டு இருந்தாங்க எக்ஸாம்ஸ்ல. அப்போ அவங்க வந்து சொன்னாங்கன்னா, நீ வந்து டெய்லி பைபிள் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி பைபிள் ஒரு சாப்டர் படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வந்து உன்னோட எந்த ஒரு இதா இருந்தாலும் நீ படி அப்படின்ட்டு. அப்போ அந்த பையன் வந்து டிசைட் பண்ணாரு, ஓகே நான் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணேன்னா. This is true, what I'm saying is okay, it's a true story. He got good marks in his exams. He got class second or class first, I'm not sure, but he got very good marks. இந்த ஒரு சின்ன ஆக்டிவிட்டி தான் உங்களுக்கு தரோம், ஓகேவா? அந்த சின்ன ஒரு இதுலயும் நம்ம எவ்வளவு விசுவாசத்தோட கடவுளுக்கு நடக்கிறோம், அதுதான் கடவுள் பார்ப்பாரு. Surely he will bless. உங்களுக்கு என்ன ஒரு இதுல இருந்தாலும் கடவுளோட வார்த்தையை நீங்க படிக்கிறீங்க, அப்ப கடவுள் கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ அந்த 4 பேரும் வந்து அந்த முடக்குவாதம் முற்றவரை கீழே இறக்குறாங்க. கீழே இறக்கும் போது ஜீசஸ் என்ன சொல்றாருன்னா, your sins are forgiven. அவங்க எதுக்கு கொண்டு வராங்க அவரை? பேரலைஸ்டா இருக்காரு, ரொம்ப வருஷமா முடக்குவாதம் முற்றிருக்கிறாரு. பேரலைஸ்னா அவருடைய கால் கை எதுவுமே செயல் இல்லாம இருக்கும். He cannot move his legs, he cannot move his hands. He will be bedridden in the bed. Always he'll be in the bed only. So அவங்க அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து கொண்டு வராங்க ஜீசஸ் கிட்ட. அப்ப ஜீசஸ் என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் அவர் பிசிக்கல் Healing கொடுக்கல, அவர் வந்து ஸ்பிரிச்சுவலா தான் ஃபர்ஸ்ட் Healing கொடுக்குறாரு. அதாவது ஒரு சில பாவங்கள் வந்து, ஒரு சில நோய்கள் வந்து பாவங்களால் வருது, ஒரு சில நோய்கள் தேவனுடைய மகிமைக்காக வருதுன்னு இறைவார்த்தையில எழுதியிருக்கு. Jesus first says, your sins are forgiven. And there he says, take your bed and walk. He is giving both, whole blessing is coming to him. Spiritual blessing கொடுக்கிறாரு, spiritual physical blessing கொடுக்கிறாரு. First his blessing is, first he is giving the spiritual blessing.
ஓகே சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம சுத்திலையும் இப்ப நம்ம ஓரளவுக்கு ஃபேத்துல நீங்க வந்திருக்கீங்க, வளர்ந்துருக்கீங்க, ஃபேத்தை குறிச்ச நான் வார்த்தைகள் கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ நம்மளோட க்ளோஸ் சர்க்கிள் நம்ம பார்ப்போம். ஒரு சிலர் வந்து முடக்குவாதம் முட்டிருப்பாங்க. எதுல இருப்பாங்க? பிசிக்கலா கூட இருக்கலாம், ஏதோ ஒரு சிக்னஸ்ல இருக்கான், ஏதோ ஒரு அவங்களுடைய தாட்ஸ்ல ஒரு முடக்குவாதம் இருக்கலாம், ஏதோ ஒரு திங்கிங் ஒரு ஆக்ஷன்ஸ்ல முடக்குவாதம் இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு கடை, நம்மளுடைய விசுவாசம், அதாவது உனக்கு இருந்துச்சுன்னா நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்க அப்படின்னு இருக்கு. அவங்களுக்கு நம்ம வந்து எப்படி ஹெல்ப் பண்ண முடியும் ஜீசஸ் கிட்ட கொண்டு வர்றதுக்கு? இந்த 4 பேர் ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அந்த முடக்குவாத முற்றவரை ஹெல்ப் பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க ஜீசஸ் கிட்ட. வைஸ்லிங்கா சொன்னாங்க இப்போ அந்த லூக்ல, இப்ப இன்னைக்கு வந்து நம்ம சாப்டர் 6ல வந்து சொல்றாங்கல்ல, 12 பேர் டிசைபிள்ஸ் எப்படி போய் ப்ரீச் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு சின்ன ஒரு இது நம்மளோட ஆக்ஷன்ல தான் நம்ம காமிக்க போறோம். நம்மள சுத்தில நம்ம வீட்டுக்குள்ளதான் நான் சொல்றேன், வெளியெல்லாம் இல்ல, நம்ம வீட்டுக்குள்ள நம்மளோட சிப்ளிங்ஸ், ஒரு ஒரு ஓகே நம்மளோட பேரண்ட்ஸ், யார் கிராண்ட் பேரண்ட்ஸ், யாரோ ஒருத்தவங்க அவங்களோட ஆக்ஷன்ஸ் மேபி முடக்கவாத முற்று இருக்கலாம். அவங்கள வந்து நம்ம எப்படி ஜீசஸ் எப்படி ஹெல்ப் பண்ண போறோம் ஜீசஸ் கிட்ட கொண்டு வர்றது? நம்மளோட அந்த ஃபேத் வந்து நம்ம கிட்ட இப்போ நம்ம விதைச்சாச்சு. உங்களுக்குள்ள இவ்வளவு நாள் சொல்லி சொல்லி they have planted the seed already. So these so many days we are taking this faith message only. So we have already planted the seed. It started growing in you. You have to show it in action. Like these four men, how they showed their faith in the action. So நீங்க இவ்வளோ நாள் கேட்ட மெசேஜை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களோட சிப்ளிங்ஸ்க்கா இருக்கட்டும், உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கு அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. Bring them close to Jesus. So they will receive the blessing when you bring them to Jesus. Surely Jesus will bless. அவங்களுக்கு எந்த ஒரு காரியத்துல அவங்க பேரலைஸ்டா இருக்கிறாங்களோ, எந்த, I'm saying paralyzed means not physical alone, spiritual also. Maybe in the thoughts, maybe in the actions, maybe they have any ரொம்ப ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் அவங்களால விட்டுட்டு வெளியே வர முடியல, அந்த மாதிரி இருக்கும்போது you help them.
ஒரு சின்ன ஹெல்ப் தான் நம்ம பண்ண போறோம். வெளியில வந்து நிறைய பேர் நம்ம ஒரு ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்ல தான், ஹெல்ப்னா அது actions, our actions I'm saying. Help means our actions. ரோட்ல போகும்போது யாருக்குனாவது ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து ஏதோ ஒண்ணு கொடுப்போம். அவங்க கிட்ட ஒரு சின்ன வார்த்தை, ஒரு smile, God will bless you. இதுதான் நம்ம அவங்க கிட்ட நம்ம we are showing our faith in actions, bringing them to God. ஓகேவா சில்ட்ரன்ஸ்? புரிஞ்சுதா அது வரைக்கும் நான் சொன்னது? Praise Lord. யாருக்கா என்ன கொஸ்டின்ஸ் இருக்கா? புரியாம இருக்கா?